செல்ல குழந்தையே, எத்தனை தடைகள் வந்தாலும் இன்று இந்த வராகி என்னை எப்படியாவது நீ தொட்டுவிடு. ஏனென்றால் நாளைய தேய்பிறை அஷ்டமியினுடைய விடியலில் என் பிள்ளைக்கு இரட்டிப்பு நற்செய்தி வர காத்து கொண்டிருக்கின்றது. என் குழந்தையே, நாளை தேய்பிறை அஷ்டமியின் விடியலானது என் குழந்தைக்கான நல்ல விடியலாக இருக்கப் போகின்றது. எத்தனையோ வேதனைகளையும் மனதில் சுமந்து நிற்கின்ற உனக்கு மனதிற்குள் பாரம் அதிகமாகிவிட்டது. நாளுக்கு நாள் கஷ்டங்கள் கூடிக்கொண்டே இருக்கின்றது. அதாவது விடிவு காலம் பிறந்து விடாதா, இன்றாவது நமக்கு தீர்வு கிடைத்து விடாதா? என் பிள்ளை ஒவ்வொரு விடியலும் நல்லது நடக்கிறதா, தீயது நடக்கிறதா, இரண்டும் சேர்த்து நடக்கிறதா, மாறி மாறி வந்து கொண்டிருக்கிறதா என்ற நேரத்தில் இன்று நம் தாயானவள் நமக்கு நல்ல செய்தியினை இன்று கொண்டு வந்திருப்பாளா? அப்படி என்று என் பிள்ளை நாளைய விடியல் உனக்கு இரண்டு நல்ல செய்திகள் கிடைப்பது உறுதி. ஏனென்றால் பிரச்சனைகள் வராது உனக்கு என்றுதான் அம்மா வாக்குறுதி ஒரு பக்கம் இருக்க, ஒரு பக்கம் உன் மனதிற்குள் இதமான இரண்டு நல்ல செய்தி கிடைக்கப் போகின்றது. இத்தனை நாளும் எந்த ஒரு விஷயத்திற்காக மனதிற்குள் மிகுந்த வேதனைப்பட்டு வாழ்க்கையில் வாழ்ந்து விடாதா, வாழ்க்கையில் உனக்காக நடந்து விடாதா என்று எதிர்நோக்கி காத்து கொண்டிருந்த விடியலாக நாளைய விடியல் உனக்கு நடக்கப் போகின்றது. நாளை தேய்பிறை அஷ்டமியின் விடியல் என்பதனால் என் பிள்ளை நீ வழிபட வேண்டிய நாள். என் பிள்ளையே, ஸ்ரீ சொர்ண தெய்வங்களுக்கு உன்னுடைய இல்லத்தில் செல்வம் பெருகும். அம்மா இதை ஏற்கனவே உனக்கு சொல்லியிருக்கின்றேன். போதுமான அளவு விளக்கம் தேய்பிறை அஷ்டமியை பற்றி உனக்கு நான் சொல்லியிருக்கின்றேன். அதனால் நாளைய தினத்தில் நீ பைரவரை வழிபட வேண்ட மறந்து விடாதே. இதுவெல்லாம் ஒருபுறம் இருக்கட்டும். உன் வாழ்க்கையில் பல நல்ல திருப்பங்கள் நாளை நடக்கவிருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் என்னெல்லாம் நடக்க வேண்டும் என்று நீ எதிர்பார்த்து நின்றாயோ, எந்த விஷயங்கள் எல்லாம் உனக்கு நல்லதை கொடுக்க வேண்டும் என்று எதிர்நோக்கி நின்றாயோ, அந்த விஷயங்கள் எல்லாம் முழுமையாக உன் வாழ்க்கையாக மாறப்போகின்றது. என் குழந்தைக்கு இந்த தாயானவள் சொல்கின்ற விஷயத்தின் மீது நம்பிக்கை இல்லை என்றால் நாளைய விடியலில் நிச்சயமாக உணர்ந்து கொள்வாய். எதை நோக்கி இந்த வாழ்க்கையில் உனக்கான பயணம் இருந்ததோ அதை நீ அடையப் போகின்ற நேரம் வந்துவிட்டது.
என் குழந்தைக்கு மனதில் இருக்கின்ற பலவிதமான எண்ணங்கள், பலவிதமான சோதனைகள் என்று எல்லாவற்றையும் நீ கடந்து வரத்தான் போகின்றாய். என் தங்கமே, எத்தனை எத்தனையோ வேதனைகளை தாங்கிக் கொண்டிருந்த மனிதர்கள் எல்லாம் இன்று நம் வாழ்க்கையில் எப்படியும் வாழ்ந்து விடலாம் என்கின்ற எண்ணத்தோடு இருக்கின்றார்கள். என் பிள்ளை, நீ மட்டும் ஏன் இந்த வாழ்க்கையில் ஒரு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் ஒடிந்து போய்விடுகின்றாய்? அவர்களுக்கெல்லாம் தெய்வத்தின் துணை இருக்கவில்லை. ஆனால் என் குழந்தை, உனக்கு இந்த வராகி என்னுடைய துணை அத்தனை முழுமையாக உனக்கு கிடைத்திருக்கின்றது. எந்த நேரத்திலும் உன்னை தேடி வருகின்றேன். நீ நினைத்த நேரம் உனக்கு நிச்சயமாக நடக்கும். உனக்கு ஆறுதலை பல வழிகளில் நான் சொல்லிக் கொண்டிருக்கும் போது அத்தனையும் கடந்து இந்த வாழ்க்கையில் நீ நினைத்ததை அடைய போகின்றாய். அடைய முடியாமல் தவிக்கும் அதற்கு என்ன காரணம் என்று நீ என் பிள்ளை உன்னுடைய தயக்கம்தான் இவை எல்லாவற்றிற்கும் காரணமாக இருக்கின்றது. ஒரு செயலை தனி முன்னெடுத்து வந்து செய்வதற்கு யாரோ ஒருவரினுடைய துணையும் யாரோ ஒருவருடைய உதவியும் நீ எதிர்பார்க்கின்றாய். இப்படி நீ எதிர்பார்ப்பதனால் தான் உன் வாழ்க்கையில் எதுவுமே உனக்கு விரைவாக நடக்க முடியாமல் போய்விடுகின்றது. இதுவெல்லாம் ஒருபுறம் இருக்கட்டும். இனி உன் வாழ்க்கையில் நீ நினைத்ததையெல்லாம் அடைய வேண்டிய முழுமையான கட்டாயம் உனக்கு வந்துவிட்டது. இந்த சூழ்நிலையில் இனிமேல் நீ அனுபவிக்க வேண்டிய விஷயங்கள் என்று எல்லாமே உன்னை சூழ்ந்து வந்து நின்று கொண்டிருக்கின்றது. என் பிள்ளையின் மனதிற்குள் நீ கொண்ட ஒவ்வொரு விதமான எண்ணங்களுமே இந்த தாயானவள் என்னிடத்திலிருந்து உனக்கு நல்ல பதில் நிச்சயமாக கிடைக்கும். நீ நினைத்து விடலாம், ஏதோ அம்மா நம்மிடத்தில் பேசுகிறாள், அவ்வளவுதான், மற்றபடி இவள் நமக்கு என்ன செய்ய போகிறாள் என்று யோசிக்காதே. அம்மா நடத்தி மட்டும் போதும், உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். என் குழந்தையின் மனதிற்குள் நீ தேங்கி வைக்கின்ற விஷயங்கள் தைரியமாக வெளியில் செய்ய தொடங்கு. தயக்கம் யாருக்கு வருகின்றதோ அவர்களால் இந்த வாழ்க்கையை எதையும் சாதித்து விட முடியாது. தயக்கமின்றி நீ எடுத்துக்கொண்ட முயற்சிகள் எல்லாம் ஒவ்வொரு அடியும் உன் வாழ்க்கையில் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே. யார் ஒருவர் மற்றவரின் குறைகளை கண்டு கொண்டிருக்கின்றார்களோ, அவர்களின் குறைகளை விடுத்து அடுத்தவர்களை எப்போதும் விமர்சனம் செய்து கொண்டிருக்கின்றார்களோ, அவர்களின் வாழ்க்கையில் ஒரு நாளும் முன்னேறப் போவதில்லை. எப்போதும் இவர்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை காண வேண்டும் என்று ஆசைப்பட்டாலும் அது அவர்களால் முடியாத விஷயமாக மாறிவிடுகின்றது. அடுத்தவர்களின் வாழ்க்கையை நோட்டமிட்டு உன்னை யாரெனும் குறைகள் சொன்னால் அதை நீ விட்டு விடுவேன் என்று நிறைகளாக எப்படி மாற்ற வேண்டும் என்று முயற்சி செய்ய வேண்டுமே தவிர அப்படியே நீ முடங்கிவிடக்கூடாது. இவர்கள் முன்னிலையில் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். என் தங்க பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்து வந்த எல்லா பிரச்சனைகளையும் நீக்கி உனக்கு நல்லதை நடப்பதை நீ உணர்த்த வேண்டும். தெய்வங்களின் துணை இருக்கிறது என்பதையும் காண்பிக்க வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த வாழ்க்கையில் எதையெல்லாம் இது நாள் வரையிலும் நீ பெற்றுக்கொண்டாயோ, எதையெல்லாம் இழந்தாயோ அதை நீ சரி செய்ய வேண்டும். யார் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம், எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம் என்று நினைப்பதற்கு இந்த வாழ்க்கை ஒன்றும் அத்தனை எளிதல்ல. பல கடினமான விஷயங்கள் இங்கு பின்னாலும் இருக்கின்றது. பல கடினமான சூழ்நிலைகள் இங்கே எப்போதும் இருக்கின்றது. அதனால் என்னுடைய குழந்தையே, இந்த வாழ்க்கையில் உனக்கான பல கஷ்டங்களையும் சோதனைகளையும் நிச்சயமாக கடந்து வந்தே ஆக வேண்டும். எந்த நேரத்தில் உனக்கு கஷ்டங்கள் வருகிறதோ அந்த நேரத்தில் தான் நீ தைரியமாக இருக்க வேண்டும். நீ வணங்குவது வராகி அல்லவா? அதன் பிறகு உன் மனதிற்குள் தைரியம் இல்லை என்றால் நீ என்னுடைய பிள்ளையாக ஒரு நாளும் இருந்துவிட முடியாது. பிரச்சனைகள் இல்லாதவர்கள் வாழ்க்கை என்று யார் வாழ்க்கையும் கிடையாது. படைத்தவனுக்கும் பிரச்சனை இருக்கின்றது, ஒன்று இல்லாதவனுக்கும் பிரச்சனை இருக்கின்றது, இரண்டுமே இருந்தும் இல்லாதவனுக்கு பிரச்சனை இருக்கின்றது. இதையெல்லாம் நீ கடந்து வந்தே ஆக வேண்டும். வாழ்க்கையில் இதுவெல்லாம் கட்டாயமாக கடந்து வந்த விஷயம் அல்லவா? நீ எந்த மனநிலையில் எதிர்கொள்ள வேண்டும் என்று இங்கே கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். நாளைய விடியலில் உன்னுடைய வாழ்க்கையில் சம்பந்தமான ஒரு நல்ல செய்தி நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். அதே நேரத்தில் நீ எதிர்நோக்கி காத்து கொண்டிருந்த விஷயத்தில் உனக்கான வெற்றி ஒன்று கிடைக்கும், உன்னை வந்து சேரும் என்பதை மறந்து விடாதே. நாளைய அஷ்டமி திதியில் புதிதாக தொடங்க வேண்டாம். ஆனால் நீ செய்து கொண்டிருக்கின்ற செயலில் வெற்றியை உன்னால் நிச்சயமாக பெற முடியும். உன்னுடைய முயற்சிகளை மட்டும் கைவிட்டு விடாதே. நடப்பதெல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதை புரிந்து கொண்டால் போதும். இனி வருகின்ற நாட்கள் உன் வாழ்க்கையில் உனக்கான நல்ல நாட்களாக மட்டுமே இருக்கும். இனி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கான சந்தோஷத்தை மட்டுமே கொடுக்கும். எந்த நேரத்திலும் இனி இந்த வாழ்க்கையை பற்றி கவலை உனக்கு வேண்டாம். இனி ஒவ்வொன்றும் பொறுப்பெடுத்துக் கொள்கிறேன் இந்த தாயானவள். எந்த குழப்பமும் இல்லாமல், மற்றவர்களை பற்றி தேவையில்லாமல் சிந்திக்காமல் உன் வாழ்க்கையில் உனக்கானதை பெறுவதை மட்டும் நீ கவனத்தோடு இருந்து விட்டாலே போதும்.
என் தங்கமே, நான் ஒவ்வொரு முறை உன்னிடத்தில் ஒரு விஷயங்களை நான் உன்னிடத்தில் உணர்கின்றேன். அது என்ன தெரியுமா? என் குழந்தையே, மனது எப்போதும் பதற்றத்தோடு தான் காணப்படுகின்றது. என் தங்கமே, பதற்றமடையாதே, எதற்கும் கலங்காதே. எந்த சூழ்நிலையிலும் அதிலிருந்து நிச்சயமாக மீண்டு வர முடியும். உன்னை மீட்டு கொண்டு வரக்கூடிய சக்தி இந்த வராகி எனக்கு இருக்கின்றது. என்னை விட உன்னுடைய மனதிற்கு அதிகமாக இருக்கின்றது. உன்னுடைய மனதிற்கு வலிமையை தான் கொடுத்திருக்கின்றேன். இந்த வலிமையை பற்றி கொண்டு என் பிள்ளை உன் வாழ்க்கையில் உனக்கானதை நீ அடைய வேண்டும். உன் முயற்சியிலிருந்து பின்வாங்காமல் இரு. உன்னை நிச்சயமாக கரம் பற்றி நல்ல நிலைக்கு உன்னை அழைத்து செல்லப் போகின்றேன். எல்லாமே உன்னுடைய நன்மைக்குத்தான். நடப்பதெல்லாம் இந்த வாழ்க்கையில் உன்னுடைய சந்தோஷத்திற்கு மட்டும்தான் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போது முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.